அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற மேன்மைக்கும் மரியாதைக்கும் உரிய ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, இன்னும் நிர்வாக பெருமக்களே, உலமாக்களே, பட்டிமன்றத்தின் போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களே, எங்கள் அணியினரே, எதிர் அணியினரே, வந்திருக்கக்கூடிய உலமாக்கள், துலபாக்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்து தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அன்பிற்குரியவர்களே, நம்ம எடுத்த தலைப்பை பேசவே முடியாது போல. காரணம், எனக்கு முன்னால் பேசி சென்ற நண்பர் அய்யூப் பாக்கவி ஹசரத் அவர்கள் நிறைய செய்திகளை கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். உண்மை அதுதான்.
இல்ல, கண்ணை திறந்து
தற்காலத்துல உம்ரா அதிகம், ஹஜ்ஜு அதிகம், அதெல்லாம் மறுக்க முடியாது இல்லைங்களா? எத்தனை டிராவல்ஸ், கடைசியில் நம்ம நடுவரே ஒரு டிராவல் உருவாக்க போறாருன்னு வேற கேள்விப்பட்டவுடனே அதிர்ச்சி. இன்னும் இன்ஷா அல்லாஹ் பல மடங்கு பெருகும். நம்ம துவா செய்யறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா,
ஏங்க, நடுவர் ஆரம்பிக்கலைங்க, அவர் ஐயூப் அஜித் ஆரம்பிக்கிறார்.
ஓ நீங்க வழிகாட்டியா போறீங்க,
நீங்க பட்டிமன்றத்தில் அவருக்கு எதிராக இருக்கிறதுனால நீங்களும் ஒன்று ஆரம்பிங்க.
வர்றதுல லாபத்துல பங்கு போட்டுருவீங்கல்ல இன்ஷா அல்லாஹ். அதாவது நம்ம பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, தற்காலத்தில் ஷரியத் சட்டங்களை பின்பற்றுவது நிறைவாக இருக்கிறதா, அதிகரித்து இருக்கிறதா, குறைந்து இருக்கிறதா? அதுதான். உம்ராக்கு போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, அது நமக்கு நோக்கம் இல்லை. போகிறவர்கள் ஷரியத் அடிப்படையில் போகிறார்களா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதுதான் நமக்கு தலைப்பும் கூட. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஹஜ்ஜு ஷரியத் படி செய்யப்படுகிறதா? எவ்வளவு இன்னலுக்கு நாம் ஆளாகிறோம். இன்றைக்கு கவர்மெண்ட்ல சட்டம் போடப்பட்டிருக்கு, எப்படிங்க, மஹரம் இல்லாமல் பெண்களும் ஹஜ்ஜு செய்யலாம். அதற்கும் நிறைய நபர்கள் அனுமதியோடு போய்கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? ஷரியத்திற்கு எதிராக ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். நடுவர்களே, இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியா உம்ரா, பேனா இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம நடுவர் கல்புல எழுதிடுவார்.
நானா இருக்கேன்.
ஏன்னா எப்ப ஐயப்ப கூப்பிடும் போது ஒரு பாட்டு படிச்சாரோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன் தீர்ப்பங்க மாறின்னு. அதனாலதான் அப்பப்ப பாயிண்ட குறிக்க சொல்றது.
அடுத்தபடியா உம்ராவை பத்தி சொன்னாங்க. உம்ராங்கிறது போறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. அது காலம் பூரா போவாங்க, கியாமத்து நாள் வரை போவாங்க. ஆனால் இஹ்லாஸோடு போறாங்களா? உண்மையிலே இஹ்லாஸ் குறைந்து விட்டது. நடுவர் அவர்கள் உங்கள்ட்ட ஒரு கேள்வி, சனி ஞாயிறு லீவ் விட்டா குடும்பத்தோட எங்க போவோம்?
கேளுங்க. சனி ஞாயிறு லீவ் விட்டாளா? எங்களுக்கு லீவே இல்லையே.
என்னங்க சொல்லிட்டீங்க? சரி, நம்மளை விடுங்க, பொதுப்படையா சொல்லுங்க. சனி ஞாயிறு லீவ் விட்டாங்க, அப்ப எங்க போவோம்? School leave. ஓ, ஸ்கூல் லீவ். பாருங்க, ஸ்கூல் லீவு.
சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் விட்டாளா? நாங்கள் வஉசி பார்க் போவோம்.
வஉசி பார்க் பாருங்க. அப்போ லீவு கிடைச்சா பொழுதுபோக்கை நாங்கள் செய்வோம் என்று நம்ம நடுவரே சொல்றாரு.
ஏன்னா இந்த இல்லைங்க, இந்த I love கோவுக்கெல்லாம் போக முடியாது.
இன்றைக்கு அப்படித்தான் ஆகி போச்சு.
ஏன்னா அங்கே ஜோடி ஜோடியாக உட்காந்து
ஓ, அது வேறயா? சரி சரி.
அங்கே போனால் நம்ம ஐயூப் அஜித்தை நேற்று நம்மளாம் ஒரு உட்காந்து எதை டிஸ்கஸ் பண்ணலாம் எங்கன்னு கேட்டேன். இந்த I love கோவைக்கு போயிடலான்னு. ஏங்க நம்ம 6 பேர் போகும்போது இன்னொரு 6 புர்க்கா இருந்தால் தான் அது செட் ஆகும்.
ஆமா, செட் ஆகாது இல்லாட்டி.
தனியாக போனால் என்ன ஆகாது, சாந்து பாவா கோந்து பாவா ஆயிரும்.
அல்லாஹ் அக்பர். அப்போ நம்ம ஐயூப் ஹஸ்ரத் அவங்க சொல்லும் பொழுது உம்ரா நிறைய ஆயிருச்சுங்கிறாங்க. நிறைய ஆயிருச்சுன்னு சொன்னா நம்ம சம்மர் லீவு மாதிரி. அவர் ஸ்டேட்டஸ்ல இருந்து நான் எடுத்ததுங்க, நான் பொய் சொல்லல. அவர் ஸ்டேட்டஸை பார்த்த மாணவர்களுக்கு தெரியும், உலமாக்களுக்கு தெரியும்.
எதுக்கு நீங்க
டிசம்பர் 24ல இருந்து 26ல இருந்து தொடர்ந்து 8 நாள் 10 நாள் லீவு, உம்ராவுக்கு பெறப்படுங்கள்.
அஜ்ரத் பொண்டாட்டியோட செல்லையும் எட்டி பார்க்கக்கூடாது, நண்பர்களோட டேட்டஸையும் எட்டி பார்க்கக்கூடாது.
அப்ப இது சொல்லுங்க. ஓ சரி சரி.
நீங்கள் பார்த்துட்டீங்க பரவாயில்ல.
அதற்கு வைக்கிற ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக வேண்டிதான்.
சரி சரி,
ஸ்டேட்டஸினுடைய நிகழ்வு அன்றன்றைக்கு என்ன என்னுடைய நிகழ்வு என்னவோ அதை பதிவு பண்ற ஸ்டேட்டஸ். அப்ப அந்த அடிப்படையில் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னா லீவ் விட்டாங்க உம்ராக்கு போங்க அப்படின்னு.
ஓகே ஓகே.
இது இஹ்லாஸ் மாதிரி தெரியல, ஏதோ நீங்க சொல்ற வஉசி பூங்கா பார்க்குக்கு போற மாதிரி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்கள், அடுத்தபடியா பள்ளிவாசல்ல ஜும்மாவில கூட்டம் நிறைஞ்சு வலிதுன்னு சொல்றாரு அவர். ஒரே ஒரு பள்ளியை மட்டும், அதுவும் நடுவர் பள்ளியை, காரணம் தீர்ப்பு வரணும்னு. ஏங்க கோயம்புத்தூர்ல எத்தனை பள்ளி இருக்கு, நீங்க எத்தனை பள்ளிக்கு போயிருக்கீங்க? காத்து வாங்கும். பிஸ்மில்லான்னு இமாம் டொக்கு டொக்குன்னு தட்டினாருன்னா அது மஹல்லா பள்ளியா இருந்தா ஒரு 4-5 சஃப்பு நிறைய இருக்கும். எந்த பள்ளியில உள்பள்ளி ஃபுல்லா நிறைஞ்சு மேல் மாடிக்கு உள்ளாகுது சொல்லுங்க பார்க்கலாம். கோட்டைமேடு உட்பட அத்துணை பள்ளியை நான் சேர்த்து சொல்றேன். இவர் பள்ளியில ஏசி போயிரும், அதே நடுவரே ஒத்துக்கிட்டாரு. ஏசி கிடைக்காதுன்னும் சுற்று வட்டாரத்துல பள்ளியே இல்லைன்னு சொல்லியும் இடம் பிடிக்க வந்துடுறாங்க. இந்த ஒரு பள்ளி நடுவர் பள்ளியை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமா தீர்ப்பு வழங்கக்கூடாது. இன்றைக்கு மஸ்ஜிதுகளில் பள்ளிகளில் வீட்டுக்குள்ள இருக்கிறார். ஒரு வருத்தமான செய்தி என்ன தெரியுமா? மஹல்லாவில வசிக்கிறாங்க. இமாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், நம்ம ஐயூப் ஹஸ்ரத் மாதிரி ஒரு மணிக்கு என்ன செய்யறாரு, பயான் ஆரம்பிக்கிறான்னு வைங்களேன். அப்பதான் எத்தனையோ பேர் குளிக்க போறாங்க. எங்க போல தொழுக, இப்ப தாங்க பயான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஏங்க இல்ல, அது முடிவு கொண்டு வருவாருங்க. அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன். கடைசியா எப்ப வர்றாங்கன்னா குத்துபால ஏறி அல்ஹம்துலில்லாஹ் அப்பதான் எந்திரிக்கிறது. இன்னும் ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, குளிக்க போனாருன்னு கூட ஒரு சொல்லலாம், ஏதோ ஒரு வேலையாயிட்டாருன்னு. சில பேரு போகவே கூடாது, பிடிவாதமா சோபால உட்காந்துக்கிறாங்க. ஆகட்டுங்க, மணி 1:30 ஆனதுக்கு அப்புறம் போலாம், ஃப்ரெஷ்ஷா போயிட்டு 2 ரக்காயத்து ஃப்ரெஷ்ஷா தொழுதுட்டு வந்துடலாம் என்ற சூழ்நிலை தான் தற்காலத்தில் நிகழ்கிறது. நடுவர் அவர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அடுத்தபடியா சொன்னார் தாடின்னு. ஏங்க உண்மையிலேயே தாடி ஜாஸ்தியா வளர்க்குறாங்களா? இப்ப நமக்கெல்லாம் வரமாட்டேங்குது, நடுவருக்கெல்லாம் அளவா தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு எப்படி தாடி ஆகி போச்சுன்னா ஃபேஷன் ஆகி போச்சு.
நான் வந்து தாடி பெருசாக வளர்த்தலாம்னு சொல்லி வளர்த்துருந்தா முடியெல்லாம் சுருண்டு சுருண்டு போயிடுச்சு.
நாமெல்லாம்
எல்லாம் பார்க்குறவங்க என்னங்க சதை வளர்த்திருக்கீங்கன்னாங்க. ஆஹா, நம்மளுக்கு இங்கே 2 சுழி இருக்குது, இங்கே 2 சுழி இருக்குது, அதனால இப்படி வைக்க வேண்டியதாயிருச்சு. சொல்லுங்க.
இன்றைக்கு தாடிங்கிறது இஸ்லாத்தினுடைய அடையாளம் இல்லைங்களா? இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வைக்கிறது இல்ல. வருத்தமான செய்தி, ஹஜ்ஜுக்கு போன சில ஹாஜிமார்கள், எல்லா ஹாஜியும் நான் குறை சொல்ல மாட்டேன், ஹஜ்ஜுக்கு போன சில ஹாஜிமார்கள் அந்த காலத்துல மட்டும் தாடியை வச்சுட்டு ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் மலித்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வருத்தமான செய்தி மாத்திரமல்ல, தாடி இன்னைக்கு இளைஞர்கள் அலங்கோலமா வைக்கிறான். அதெல்லாம் நமக்கு பேரே தெரியாது. ஏதோ விருமாண்டி தாடின்னு ஒரு தாடி வச்சானாமா, அதுக்கப்புறம் துணிவு தாடின்னு ஒண்ணு உருவாச்சாமா, அதுக்கப்புறம் கேஜிஎஃப் தாடின்னு.
அது நீங்கள் அந்த துணிவு தாடி நீங்கள் வச்ச ஸ்டைல் தான்.
என்னங்க அப்படியா? அப்படி ஒண்ணு தாடி இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் இருக்கலாம். அப்புறம் வந்து கேஜிஎஃப் தாடின்னு ஒரு தாடி. இதெல்லாம் இஸ்லாமிய இளைஞர்கள் வைக்கிறார்கள் என்பது மிக வருத்தமான செய்தி. அந்த அளவிற்கு டிசைன் டிசைனா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், தலையை மட்டும்தான் ஒரு டிசைன் டிசைனா வெட்டி மேல படர்தாமரை மாதிரி வெட்டிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? சைட்ல பூரா கரைச்சிட்டு மேல படர்தாமரை மாதிரி இருக்கும். இந்த முடியில தான் அப்படின்னு பார்த்தா இப்ப தாடிலையும் பலவிதமான ஸ்டைலை கொண்டு வந்து ஒரு சுன்னத்தை அலங்கோலப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறதை மறுக்க முடியாது நடுவர் அவர்களே.
ம்.
குறிப்பா அஜரத் சொன்ன எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு செல்போன் வந்துச்சுங்க. எப்போ செல்போன் வீட்டுக்குள்ள வந்துச்சோ ஷரியத்து வெளியே போயிருச்சு. அந்த அளவிற்கு ஷரியத் இன்றைக்கு பின்பற்றப்படுதலில் குறைந்திருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இந்த செய்தி பாத்தீங்கன்னா ஐயூப் அஜரத் ஸ்டேட்டஸ்ல இருந்து எடுத்த செய்தி தான். ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆனால் உங்களுக்கு பாயிண்ட் ஃபுல்லாக அவர் தான். ம், பரவாயில்ல.
அவர் ஸ்டேட்டஸ்ல என்ன வச்சிருந்தாருன்னா, ஒரு குழந்தை, இந்த விஷயத்தை நல்லா கவனிங்களேன் நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
ஆ, கேளுங்க.
இப்ப குழந்தைகள்கிட்ட, சின்ன குழந்தைகிட்ட கையில ஏதாவது கொடுத்தா அது நேர எங்க கொண்டு போகும்?
அதுக்கு தானே வாய்க்கு கொண்டு
அப்பாரு, அட்டா, அல்லா, அல்லா, அல்லா. சரி, கரெக்டா சொல்லிட்டாரு பாருங்க.
ம்.
அப்ப குழந்தைகள்ட்ட ஏதாவது ஒரு பொருளை கையில கொடுத்தா அது வாய்க்கு தான் கொண்டு போகும். அது நானும் அப்படித்தான் செஞ்சேன், நடுவர் அப்படித்தான் செஞ்சாரு, எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான் செய்யும்.
ம்.
இது பழைய பண்டைய கால குழந்தைகள். தற்காலத்துல குழந்தைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஐயூப் அஜத்துடைய ஸ்டேட்டஸ் உடைய வீடியோல பார்த்தேன், மிரண்டு போனேன். ஒரு மீன் நல்லா வறுத்து, வஞ்சர மீனை வறுத்து நல்லா ஒரு சேஃப்ல, இந்த கையளவு சேஃப்ல வறுத்து தட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த குழந்தை தூக்குது தூக்குது தூக்குன்னு நினைச்சேன், ஆஹா வாய் கொண்டு போக போகுது. தூக்குது தூக்குது, பக்கத்துல கொண்டு வந்துருச்சு. சரி வாயில வச்சிருன்னு பார்த்தா நேர காதுல வச்சு அலோங்குது.
அல்லாஹ் அக்பர். கடைசியில பார்த்தா தெரியுது வஞ்சர மீன் மாதிரி இருக்கிறது பூரா போனுன்னு நினைச்சிருச்சு. அப்போ காரணம் என்னன்னா, இந்த அம்மா மாசமா இருக்கும் பொழுது போட்டு தடவி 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 தடவி, எதுங்க செல்போனை இப்படியே தடவி தடவி நோண்டி நோண்டி அந்த குழந்தை பிறந்த உடனே அம்மாவை தடவிக்கிட்டே இருக்கு. காரணம் அந்த பழக்கம் வரும். எந்த பழக்கம் அந்த தாய்க்கு இருக்கிறதோ அதே பழக்கம் தான் குழந்தை பெற்றெடுத்த பிறகு வரும். இன்றைக்கு ஆய்வு சொல்லுகிறது. ஆய்வுன்னு சொன்னா தான் இன்னைக்கு நம்புவான். இஸ்லாத்துல சொல்லப்படுதுன்னு சொன்னா அதெல்லாம் பழைய செய்திங்க அப்படின்ட்டு உதறி விட்டு போயிடுறான். இன்றைக்கு ஆய்வில் சொல்லப்படுகிறது, மாசமான கர்ப்பிணியான ஒரு பெண் எந்த செயலை அதிகம் செய்கிறாளோ அதன் தாக்கம் குழந்தை பிறந்ததிலிருந்து அவர்கள் விவரம் அறிகிற வரை அந்த செயலை அவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம். செல்போன் வந்தது, ஷரியத் நம்ம வீட்டை விட்டு போயிருச்சு. அதே போல தலாக்கு இன்னைக்கு எல்லா ஜமாத்துலையும் தெரியும் இல்லைங்களா? தலாக்கு தலாக்குன்னு சொல்லி எல்லா ஜமாத்துலையும் நிறைய இருக்குது. ஷரியத்தை பின்பற்றுறது இதாங்க முறை. ஷரியத்தை பின்பற்றுறதா என்ன வரக்கூடாதுங்க, சேர்ந்து வாழணும் இல்லையா? அஜர்த்து கூட பெருசா 60ஆம் கல்யாணம் முடிச்சவங்க அவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கணும், மீலாது விழாவில் என்ன கொடுக்கணும், பரிசெல்லாம் கொடுக்கணும்லாம் பேசுனாங்க. சரி, அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னா இன்றைக்கு தற்காலத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த 60 ஆண்டை தாண்டாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் தூய்மையானவர்கள், சுத்தமானவர்கள். காரணம் ஷரியத்தை ஷரியத்தாக பின்பற்றி போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. தற்காலத்தில் படிப்பு நிறைய வந்துருச்சு, நிறைய கல்வி வந்துருச்சு, ஆனால் ஷரியத்து தொலைந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் மறுக்க முடியாது. அதனால இப்ப இருக்கிற 60 வயசுக்கு மேல இருக்கிற எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நடுவர் அவர்களே, பார்த்து தீர்ப்பை கொஞ்சம் சரியா சொல்லுங்க. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, நேத்து கூட நடுவர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஏங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு, என்ன ஏதுன்னு. அப்ப கூட பாத்தீங்கன்னு சொன்னா நடுவர் அவர்கள் இது குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதிகமாக தலாக் அங்கங்கே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருத்தர் கேட்டானா, நம்ம நடுவர் அஜரத்திட்டே வந்து, அஜரத் அஸ்ஸலாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. அஜரத், நீங்க தான் திருமணம் முடிச்சு வச்சீங்க, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, சண்டை ஆயிருச்சு, அதனால என்ன செய்யுங்க, தயவு செஞ்சு டைவர்ஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னாரு. அப்ப இவரு, எப்பா நீ தான்ப்பான்னு சொல்ல முடியாட்டியும், நீங்க தானே திருமணம் முடிச்சீங்க, நீங்களே தலாக்கு விட்டுருங்க, குத்துபா ஓதுனது நீங்க தானே, இப்ப நீங்களே தலாக்கு விட்டுருங்க அப்படின்னு நம்ம நடுவரையே மிரட்டிட்டு போயிருக்கான்னா ஒருத்தன். நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்த அளவிற்கு மார்க்கம் தெரியாமல் இருக்கிறார்கள், சரியத்தை பின்பற்ற தெரியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் எந்த தருணத்திலும் இன்றைய கால சூழ்நிலையில் அதிகமாக இஸ்லாமிய ஷரியத் பின்பற்றுவதில் குறைவுதான் ஏற்பட்டிருக்கிற ஒழிய நிறைவு ஒரு காலத்திலும் இல்லை என்பதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு செய்தி, நடுவர் அவர்களே, நீங்க வீட்டுல சாப்பிடுற முறை எப்படி நடுவர் அவர்களே?
இல்லை, வீட்டில்
சாப்பிடுற முறை உட்கார்ந்து சாப்பிடுவீங்களா, இல்ல தரையில உட்கார்ந்து சாப்பிடுவீங்களா, சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுவீங்களா?
நான் சேர்லையும் உட்காந்து சாப்பிடுவேன், தரையிலையும் உட்காந்து சாப்பிடுவேன்.
தரையில உட்கார்ந்து சாப்பிட்ட முன்னாடி எல்லாம் இல்லைங்களா, தற்காலத்துல இல்ல, முன்னாடி எல்லாம் தரை.
நாங்கள் ஓதுற காலத்துல தான் பரீட்சை கேள்விக்கு பதில் எழுதுவோம். இப்பவுமா பரீட்சை?
தற்காலத்துல என்ன செய்யறாங்க, பண்டைய காலத்துல கீழே உட்கார்ந்து சாப்பிட்டாங்க நடுவர் அவர்களை. இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், சம்மணமிட்டு அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவனுக்கு எளிதாக உண்ட உணவு ஜீரணமாகிறது மாத்திரமல்ல, அது அற்புதமான ஒழுங்குமுறையும் கூட. காலங்கள் போச்சு, இல்லைங்க மூட்டு வலிங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு மட்டும் சேர் கொடுத்தோம். இப்ப அந்த சேர்ல உட்கார்ந்து சாப்பிட்டதே பெரிய நமக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்து. இப்ப அதையெல்லாம் தாண்டி தற்காலத்துல சரியத்து எப்படி காத்துல பறக்குதுன்னா உட்கார்ந்தே சாப்பிடுறது இல்ல, பஃபே சிஸ்டம் சொல்லி என்ன செய்யறான், நடந்துகிட்டே சாப்பிடுறான், நின்றுகிட்டே சாப்பிடுறான். யோசித்து பாருங்கள் நடுவர் அவர்களே, மார்க்கத்தை நாங்கள் தெரிந்து கொண்டோம் புரிந்து கொண்டோம் என்பவர்கள் கூட ஒன்று நடந்து கொண்டும் நின்று கொண்டும் சாப்பிடுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு தற்காலத்தில் அதிகமாக ஷரியத் சட்டத்தை பின்பற்றுவது குறைந்திருக்கிறது குறைந்திருக்கிறது என்ற எங்கள் அணிக்கு தீர்ப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.